அது சமயம் ஊர் பொதுமக்களும் ஆன்மீக சான்றோர்களும் சிவனை செல்வர்களும் கலந்து கொண்டு அருள் வள்ளிதேவன் அம்மையுடனாகிய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க உட்காந்துக்கலாம்.
இப்பொழுது எல்லையம்மன் ஆலயத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் வள்ளி தெய்வானை அம்மையுடனாக கல்யாண சுப்பிரமணிய பெருமானுக்கு கந்தசஷ்டி விழாவான திருக்கல்யாண உற்சவ பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற இருப்பதால் அது சமயம் ஆன்மீக சான்றோர்களும் சிவநேயர் செல்வர்களும்
அங்க போய் உட்காந்து என்ன ஆப்ல கொஞ்சம் மட்டும் வீடியோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் வீடியோ எடுத்துக்கலாம். போடும் போது வேணா வீடியோ எடுத்துக்கலாம்.
ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு அருளும் வள்ளி தெய்வானை அம்மையுடனாய கல்யாண சுப்பிரமணிய பெருமானை அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவாதிர்ச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கேளு.
தகவல் சொல்றோம்.
அப்படியே குடிச்சிட்டு
சிவாதிர்ச்சிற்றம்பலம். அப்ப அந்த திருக்கல்யாண உற்சவ விழாவுக்கு வந்து ஜாதக நோட்டு கொண்டு வர்றீங்களா? அந்த பையன்கிட்ட கொடுத்து விடுங்க. ஜாதக நோட்டு ஆ கொடுங்க. நீங்க அங்கேயே இருங்க. இந்த பையன் வரும் அப்படி இந்த பையன்கிட்ட கொடுத்துருங்க. ஜாதக நோட்டு கொண்டு வந்தீங்களா? அந்த பையன்கிட்ட கொடுத்து விட்டுருங்க.
முன்னாடி இங்க வாங்க சார். அவங்க ஜாதகத்தை எடுத்து வந்துருக்காங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து வந்துருக்காங்க. தம்பி ஏன் ஜாதகம் தம்பி வாங்க.
அப்படியே கொடுங்கக்கா.
எங்க அண்ணனுக்கு எனக்கு ஜாதகம் வாங்கக்கூடாது.
ஆகணும் ஜாதகம் இந்தா இருங்க.
சிவாதிர்ச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருக்கல்யாண உற்சவ பெருவிழாவுக்கு வந்திருக்கும் ஊர் பொதுமக்கள், சிவநேய செல்வர்கள் ஜாதக நோட்டு கொண்டு வந்தீங்கன்னா சிவனடியார் ஒரு பையன் வர்ற அப்படியே அந்த பையனை கொடுத்து விட்டுருங்க.
போன வாட்டி நான் இங்க வந்து பாட்டு பாடினேன். எங்க சார் தான் இங்க வந்திருந்தாரு. எங்க சாரு தான் இங்க வந்திருந்தாரு. நானு, வைஷ்ணவின்னு ஒரு பிள்ளை, திவ்யான்னு ஒரு அக்கா, எல்லாம் ஆறு ஏழு பேர் பாடணும். லைவ் போயிட்டு யூடியூப்ல எந்த வீடியோ
சிவாதிர்ச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஆடூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. முன்னாடி கொண்டு.
இங்க உட்காந்து நான் கேட்குறேன்.
மூஞ்சி பிள்ளைங்களுக்கு நிறைய சீரு சம்பிரதாயம் அது இதுன்னு இவங்க.
சீர்தட்டு காமிக்கிறியா? பக்கத்துல போய் சீர்தட்டு காமிச்சிட்டு அங்க போயிட்டு அப்படி வீடியோ மட்டும் காமிச்சிட்டு வந்துரு.
ஆ போக்கா இப்படி சங்கட்டமா இருக்கு பிரியாக்கா. என்னன்னு காமிக்கிறது?
அங்க போயிட்டு அந்த தட்டெல்லாத்தையும் மட்டும் அப்படி அப்படி காட்டிட்டு வந்துரு. தூரத்துல இருந்து அங்க கூட அப்படி போய் காட்டிட்டு மட்டும்
சங்கட்டமா எல்லாரும் என்னைய தான் பார்ப்பாங்க.
போமன்
சரி காமிக்கிறேன்.
மோமன்ஸ் அங்கெல்லாம் நின்னுட்டு இருக்காங்களா அவங்களுக்கு தெரியாது. இப்ப அங்க நின்னு எட்டி நின்னு காட்டு, எட்டி நின்னு வீடியோ மட்டும் எடுத்துட்டு அந்த குளத்துல
ஏய் ஜியோ, சின்ன பிள்ளையாட்டமே இருக்க.
சின்ன பிள்ளை தானே அது?
ஏன் செட்டு?
ஏய் குழந்தையாட்டு இருக்கு, உன் செட்டுங்கிற.
அட என் செட்டு தான். யார் யார் வந்தீங்க?
இவன் ஒன்பதாவது பாப்பா. சரி,
யார் யார் வந்திருக்கீங்க? நம்ம வேற யார் வரலையா அடையாத்துல இருந்து?
அதெல்லாம் வந்திருக்காங்க.
எங்க இருக்காங்க?
அண்ணா வல்லது வந்திருக்காங்க.
அண்ணாலாம் வந்திருக்காங்களா? உனக்கு அண்ணாலாம் இருக்கானே? அப்புறம் கமலேஷன் இருக்கானா?
இது யார் வந்த உன் தங்கச்சியா?
ஆ?
உன்னோட தங்கச்சி கொஞ்சம் உன்னை விட பெருசா இருக்கு, நீ மட்டும் ஏன் குட்டியா இருக்க?
எத்தனாவது படிக்கிறியா? எந்த ஸ்கூல் படிக்கிற?
பெரியமா
ஐயோ எங்க பெரியமாலாம் ஓ எனக்கு பெரியமா பெரியமா கொஞ்சம் கருணக்காரங்க. அட எல்லாம் அங்க பாருங்க, பொட்டுக்கல்ல தராங்க எல்லாத்துக்கும். எனக்கு தந்தாங்கன்னா வராது. இப்ப நம்ம நின்னுட்டு இருந்தோம்னா இவங்க உரு சொல்லிடுவாங்க பிரியாக்கா. நின்னுட்டு இருந்தேன்னா நிவருங்க பாப்பா அப்படின்றவாங்க.
வீடியோ எடுக்கிறவங்க வரும் சொல்லு, டென்ஷன் ஆயிடுவான்னு சொல்லு.
நம்ம எடுத்துட்டு வரட்டா?
போய் எடுத்துக்கோ. அங்க அங்க போய் அது வரைக்கும் இடம் இருக்கு. அங்க போயிட்டு அந்த தட்டுல அப்படி தூரத்துல இருந்து அப்படி காட்டினீங்கன்னா தெரியும்.
எனக்கு தெரியும்.
சாமியை நல்லா காட்டிட்டு நீ பாட்டுக்கு எங்கேயோ காட்டிக்கிட்டு கிடக்குற.
என் கூட வரி, அங்க போய் வீடியோ எடுத்துட்டு வரலாம்.
சுருதி பாத்தியா?
அப்பலாம் வீடியோ எடு.
வீடியோ எடுக்கணும். நான் உட்காந்துக்கிட்டே எடுக்கலாம், உட்காருங்க.
சிவா திருச்சிற்றம் சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த சாமிக்கு பூ கொண்டு வந்திருக்கீங்க, அந்த பையன்கிட்ட கொடுத்து விட்டுருங்க. போங்க, பூவு சூடம் பத்தி ஜாதகம் நோட்டு எல்லாமே கொடுத்து விட்டுருங்க. போ போங்க போயிட்டு.
முன்னாடி இவங்க ரெண்டு போதும் கொடுத்துட்டு போதும் வீடியோ எடுத்துட்டு. அப்பா வந்து அவங்க அக்கா வர சொல்லு, உங்க அக்கா வர சொல்லு.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இப்பொழுது திருக்கல்யாண உற்சவ திருவிழா நடைபெறுப்பதால் அது சமயம் ஊர் பொதுமக்களும் ஆன்மீக சார்ந்தோரும் சிவனே செல்லும் கலந்து கொண்டு அது வள்ளி தெய்வான அம்மையுடன் கல்யாண சுப்பிரமணிய பெருமானை அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது திருக்கல்யாண உற்சவ திருவிழா முதற்கால வழிபாடாக திருவிளக்கு வழிபாடு. அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க, வழிபாடு ஆரம்பிக்க போறோம், கொஞ்சம் அமைதியா இருங்க. யார் யார் என்ன நோக்கத்தை என்ன எண்ணத்துல வந்திருக்கீங்களோ அதை மட்டும் நல்லா எண்ணத்துல வச்சுக்கொண்டு இங்க செய்யற வழிபாட்டை பாருங்க. இல்லைன்னா அவங்கவுங்க முருகா கந்தா கடம்பான்னு மனசுல நினைச்சுக்கங்க. அப்பதான் உங்களோட எண்ணங்கள்லாம் நிறைவேறும், நம்ம வேண்டுதெல்லாம் நிறைவேறும். நீங்க என்ன பேசுறீங்களோ அதுதான் வந்து சாமி சென்றடையும். அதனால ஒரு ஒரு மணி நேரம் பொறுமையா இருந்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுராய் போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். விடியதன் உருவமே குலமிகே கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடார் கடி கணபதி வர அருளினன் மிகுவடை வடிவினர் பயில் வழிபலம் முறையறையே முத்தமிழ்யார் மலரடிகள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவரு சிந்தித்தல் தானே. குருவே சிவமன கூறினா நந்தி, குருவே சிவம் என்பதே குறித்து கூறார், குருவே சிவனமாய் கூணுமாய் நிற்கும், குருவே குரு உணர்வு அற்றதோர் கோவே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதனை காட்டும் வெண்ணை பயில்வாமை பைகுண்டா சந்ததிக்கோர் மெஞ்ஞான பாடுவாகி குயிலாரும் பொருள் திருவா வடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபடியோர் திருமரபு நீடூழி தலைக்க மாதோ.